வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து பீர்க்கங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து பீர்க்கங்காயை இந்த மாதிரி தோலை சீவிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற சதைப்பகுதியை மட்டும் யூஸ் பண்ண போகிறேன். நம்ம வந்து எல்லா தோலையும் நீக்கிட்டு சின்ன சின்ன பாக்ஸஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். தோல்லையும் சட்னி செய்வாங்க, நம்ம அதை வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து கட் பண்ண பீசஸை தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு பேனில் ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் கடுகும் போட்டு நல்லா பொரிய விட்டுறணும். உளுத்தம்பருப்பு கூட போடுறதுனால நல்ல ஒரு கெட்டித்தன்மை இருக்கும், சட்னிக்கு திக்காக இருக்கும். ஒரு மூணு பல் பூண்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கணும். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னமாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கணும். மூணு பச்சை மிளகா நான் வந்து இந்த சட்னிக்கு சேர்த்துருக்கேன். காரம் கூட வேணும்னா இன்னும் ஒரு மிளகா நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலையை, அதாவது உடச்ச கடலையை சேர்த்துக்கணும். எல்லாம் நல்லா வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காயை இதில் சேர்த்துக்கலாம். பீக்கங்காய் வந்து ரொம்ப சீக்கிரமே வதங்கிரும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தால் போதும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கணும். அதையும் நல்லா வதக்கிட்டா சட்னியில் கருவேப்பிலை சேரும்போது நல்லா அரைப்பட்டு அது உடலுக்கு நம்ம சத்து ஃபுல்லாக கிடச்சிரும். பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ச வதக்குனதை நல்லா ஆற விட்டுறலாம். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தோன்னா சுவையான பீர்க்கங்காய் சட்னி வந்து தயாராகிடுச்சு. Thank you.